அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை காவலாளி அஜித்குமார் வழக்கை தமிழக சிபிசிஐடி இடம் இருந்து டெல்லி சிபிஐ வசம் மோகித்குமார், டிஎஸ்பி மோகித்குமார் வசம் இன்னைக்கு ஒப்படைச்சிருக்காங்க. இது தமிழக அரசின் மிகப்பெரிய தோல்வி. தமிழக அரசு குற்றவாளி நிகிதா பக்கம் நிற்கின்றதா என்ற உண்மை வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னா, நிகிதாவை இன்னும் கைது செய்யாமல் இருப்பது இன்று வரையில் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரொம்ப வன்மையான கண்டனத்துக்கு உரியது. சமூக நீதி என்றால் என்ன? அனைவருக்கும் பாரபட்சமற்ற நீதியை வழங்கப்பட வேண்டும், நிலைநாட்ட வேண்டும். எந்த ஒரு பாகுபாடோ உள்ளாள் வெளியாள் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் பார்க்காம நீதியை மட்டுமே, உண்மையை மட்டுமே, நியாயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டதாக இருக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி. திமுக இந்த விஷயத்துல, நிகிதா விஷயத்துல பாரபட்சத்தின் அடிப்படையில் உண்மையாக செயல்படவில்லை. திமுகவின் நடவடிக்கை ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குங்க. அண்ணா நகர் பாலியல் சிறுமி விவகாரத்துல திமுக திருந்தவே இல்லை. இதையே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டுள்ளார்கள். அதாவது சமூக நீதி அப்படிங்கிறவங்க பேசுறவங்க அந்த விஷயத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். ஜாதியை ஒழிக்கணும், பாரபட்சத்தை ஒழிக்கணும், உண்மையை நிலைநாட்ட வேண்டும், நியாயத்திற்காக போராட வேண்டும். இதெல்லாம் எதுவுமே செய்யல. இவங்களுக்கான ஒரு ஃபிளேவர் தேவைப்படுது, ஒரு கொள்கை தேவைப்படுது, அவ்வளவுதான். கடைசியில ஒன்னே ஒன்று மட்டும் போராடுறாங்க, தமிழ் அப்படின்னு. அடையாளத்திற்காகவா, இல்லை இவங்க யாரு அப்படிங்கிற காட்டவா? நீதியை நிலைநாட்டுங்க. நீதியை நிலைநாட்டலன்னா எந்த ஒரு கொள்கையும் சாக்கடைக்கு தான் சமம். ஒரு சிறு சம்பவத்திற்கு கூட நேர்மையாக நீங்கள் செயல்படாமல் போனால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் உங்களுக்கு தகுதியும் கிடையாது. ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு மிக அதிக அளவில் திமுக மீது திமுகவின் மீது வைக்கப்படுகின்றது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு மனித உரிமை மீறல், பாலியல் குற்றச்சாட்டு இதெல்லாம் திமுக மீது தவிர்க்க முடியாத ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. திமுக ஸ்டாலின் அவர்கள் இதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் இதன் மூலம் வலியுறுத்தல் செய்கிறேன். அடிமட்ட பிரச்சனையை பாருங்க. உயர்மட்ட அளவிலையும் பிரச்சனை நடக்குது, நடுமட்ட அளவிலும் பிரச்சனை நடக்குது. அதாவது மகளிர் திட்டத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க, மகளிரை முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்னுரிமை கொடுக்குறீங்க. அதே மாதிரி மனித உரிமை மீறல் பிரச்சனையும் தவிர்க்க பாருங்கள், அதாவது சரி செய்ய பாருங்க, குற்றங்கள் நடக்காமல் இருக்க பாருங்க. இந்த காவலாளி அஜித்குமார் இறந்து போனது திமுகவுடைய மிகப்பெரிய கரும்புள்ளி.
சாத்தான்குளம் மேட்டரும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்தது, இது திமுக ஆட்சியில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் ஓட்டு கேட்கவே போக முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். மக்கள் எல்லோரும் இந்த நடவடிக்கையை முழுமையாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுள்ளார்கள். ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். நிகிதா விஷயத்தில் ஒன்றே ஒன்று செய்யலாம் திமுக அரசு. உடனடியாக காவலாளி அஜித்குமார் மீதான சம்பவத்திற்கு ஒரு சரியான வெள்ளை அறிக்கை விட வேண்டும். இது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மீது இல்லை ஒரு ஒரு கரை சிறிய அளவில் நீக்கப்படும். திமுக ஒட்டுமொத்தமாக எங்களுக்கும் இதற்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுங்கி நீங்கள் ஒதுங்கி கொள்ள முடியாது. எல்லாத்திலையும் உங்கள் ஆட்கள் உள்ளாளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த வழக்கின் மீது வெட்டு வெளிச்சமாக தெரிகின்றது. அதை நீக்க பாருங்கள், சரி செய்ய பாருங்க. நிகிதாவின் பின்னணியில் உள்ளவர்கள் யார் என்பதை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். நிர்மா நிகிதாவையும் சேர்த்து இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் வந்து இனி மறுபடியும் நடக்கக்கூடாது. இந்த நாலு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது லாக்அப் டெத்து நடந்திருக்குதுங்க. நீங்கள் சொல்லலாம் உத்தர உத்தரப்பிரதேசில், உத்தரகாண்டில், பஞ்சாப்ல, ஹரியானால பயங்கரமாக லாக்அப் டெத்து நடக்குது, நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது கூட அதை வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்று கூட நடக்கக்கூடாது, ஒரு குற்றச்செயல் கூட நடக்கக்கூடாது. இதை முதல்ல கவனிங்க, நல்லா கவனிங்க. அப்புறம் ரெண்டாவதா, தமிழகத்தில் மீண்டும் ஜாதி பிரச்சனை உங்கள் ஆட்சியில் மீண்டும் தலையெடுக்கின்றது, அதை சரி செய்யுங்க. சுருக்கமாக சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தலித்களை பொது பொது வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் வலியுறுத்தல் செய்கிறேன். அப்பதான் ஜாதியை ஒழிக்க முடியும்னு சொல்ல, சமூக நீதிக்கான ஆட்சியாக அமைய ஒரு யோசனையை சொல்றேன். கடைசியாக திமுக தனது சமூக நீதிக்கான பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.